omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, நீ ஏழு கடல் தாண்டி போனாலும் உன்னுடைய குலசாமி நிழல் தாண்டி உன்னால் போக முடியாது. அதனால் எங்கு சென்றாலும் எந்த தெய்வத்தை வணங்குவதற்கு முன்பும் நீ முதலில் உன் குலத்திற்கென்று இருக்கும் ஒரு தெய்வத்தை நீ வணங்கிவிட்டு சென்று பார். நீ செல்லும் காரியம் அனைத்துமே நிச்சயம் வெற்றியில் முடியும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீ அறிவாயா? அதை அறிய உனக்கு விருப்பமில்லையா? உன் எல்லா பிறப்புகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. உன் பிறப்பின் சிறப்பை, உன் ஆத்மாவின் பெருமையை நீ அறிவாயா? முடிந்த பிறவிகளை நீ அறிவாயா? அதில் உன் ஆத்மா எந்த ரூபம் எடுத்தது என்பதை உன்னால் சொல்ல முடியுமா? கிடையாது. ஆனால் இந்த பிறவியில் எல்லா நலன்களையும் நீ இப்போது பெற்றிருக்கிறாய். அப்படி இருந்தும் எனக்கு ஒன்றுமே இல்லை என்ற ஒரு வருத்தம் உன்னிடத்தில் இருக்கின்றது. என் பிள்ளையாய் நீ எல்லா பிறவிகளிலும் இருந்தாய். இந்த பிறவி ஏன் அதிசயமானது என்று சொல்கிறேன் என் நீ தெரிந்து கொள். ஒரு உயிரின் வாழ்க்கைக்கு உண்மையான அர்த்தங்களை புரிந்து கொள்வது எளிதல்ல. அதை நீ இந்த பிறவியில் நீ பெற்றிருக்கின்றாய். என்னுடைய அருளால் உன் வாழ்க்கை என்ற கடலை கடக்கப் போகின்றாய். உனக்குள் உள்ள ஆன்மா என் பாதங்களுடன் சங்கமிக்கப் போகிறது. அதனால் உன் கர்மவினை எல்லாம் இந்த ஜென்மத்திலேயே முடியப் போகின்றது. அதன் காரணமாய்த்தான் நீ இப்போது அனுபவிக்கும் இன்பங்களும் துன்பங்களும். எல்லா ஆன்மாவுக்கும் பிறப்பதற்கு காரணம் இருக்கும். அந்த காரணங்களால் அவைகள் சுற்றி சுற்றி வீடு பேறு என்பதை அடைய ஜென்மங்கள் பல எடுக்கும். இந்த ஜென்மத்தில் உனக்கு அந்த வீடு பேறு என்ற வாயிற்படியின் வாசல் திறந்துவிட்டது. அதனால்தான் நீ கொண்ட துன்பங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இறுதியில் வாழ்க்கையின் முழு சாராம்சத்தை உணர்ந்து என் பார்வையின் ஒரு அங்கமாக நீ இருக்கப் போகின்றாய். நீ இழந்ததில் மிக பெரியது நான் அறிவேன். அவை ஏன் என்று உனக்கு தெரியும். அது இந்த உலகில் பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. அதில் நீங்கள் சந்திக்கும் உறவுகள் அந்த ஆன்மாவுக்கும் உன்னுள் இருக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தம் இருக்கும். அவர்களும் என் பிள்ளைகள்தான். என்னிடம்தான் அவர்களும் இருக்கின்றார்கள். நீயும் என்னுடைய பிள்ளைதான். உன் கண்ணீரை பார்த்து என் மனம் வேதனைப்படுகின்றது. இறப்பு என்பது உடலுக்குத்தான், உள்ளே இருக்கும் ஆத்மாவுக்கு அன்று. உன்னிடத்தில் நான் என்ற உன் சாய்தேவாவை நீ எப்பொழுது கண்டுபிடித்தாயோ அப்போதே என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசியும் உனக்கு கிடைத்துவிட்டது. பல ஜென்மங்களாய் நான் உன்னுடன் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஜென்மத்தில் நீ என்னை கண்டுபிடித்தது மிகவுமே அரிதான ஒரு விஷயம். எப்போது நீ என்னை கண்கொண்டு பார்ப்பாய் என்று நான் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தேன். நீயும் உன் பெற்றோரும் நன்றாக மன நிம்மதியுடன் ஜெயமாக வாழப்போகிறாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மட்டும் நீ கவலைப்படவே கூடாது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே நான் துணை நிற்பேன். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நம்முடைய பந்தமானது ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து கொண்டிருக்கும் பந்தம். இனியும் தொடரும். நன்றாகவே இருப்பாய்.